ஆண்டவருக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த ஒரு நாளில் நாம் ஆண்டவருடைய வார்த்தையோடு கடந்து வந்து கொண்டிருப்பது கடவுளுக்கு மாட்சியும் நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய இரக்கத்தையும் பெற்றுத்தருகிறதா இருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகள், இந்த நாளில் ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை வழியாக நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இன்றைக்கி உலகத்தை நம்ம உற்று நோக்குகிற பொழுது, அல்லது நமது வாழ்க்கையை உற்று பார்க்கிற பொழுது, ஒரு காரியம் நம்மை தொந்தரவுக்கு உள்ளாக்குகிறது அல்லது கவலைக்கு உள்ளாக்குகிறது. என்ன அப்படின்னா, பிறரால் நமக்கு ஏற்படுத்தப்படக்கூடிய காயங்கள். இன்றைக்கி உலகத்தில் நான் உண்டு என் வேலை உண்டு என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருந்தால் கூட, பிறர் வந்து நம்மளுடைய செயல்களை, நம்மளுடைய வாழ்க்கை முறையை, நம்மளுடைய சில பேச்சுக்களை அவர்கள் புறம்பே எடுத்து சென்று வேறு விதமாக திரித்து பேசுவது, அதன் வழியாக நம் மீது பழிபாவங்களை சுமத்துவது, நாம் செய்வதை குற்றப்படுத்துவது, நம்முடைய வாழ்க்கை முறையை கேள்விக்கு உள்ளாக்குவது, இதெல்லாம் செய்து நம்மை ஒரு விதமான வேதனைக்குள்ளே அவர்கள் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம். யாரெல்லாம் நல்லவங்கோ நல்லவர்கள் என்று சொல்லுகிறோமோ அவங்களும் அப்படி தான் இருப்பாங்க. நம்ம பாவம் செய்கிற தீயவர்கள் என்று சொன்னாலும் அவங்களும் பக்கமும் ஒரு நியாயம் இருப்பதாக அவர்கள் பேசுவதை பார்க்கிறோம். இப்போ இங்கே தப்பு பண்ணவனும் தன்னை நியாயப்படுத்துவான், தவறே செய்யாதவனும் தன்னை நியாயப்படுத்துவான். இப்படிப்பட்ட ஒரு சூழல் இந்த பூவுலகத்தில் நிலவி கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். எங்கேயோ அது நடக்கிறது அல்ல, அது நம்மை சுற்றி வாழ்கிற நம்மளுடைய குடும்பத்திலேயே அதை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு நம்மளுடைய நற்செய்தியை நம்ம பார்க்கிற பொழுது, இயேசுவின் மேல் எரிய யூதர்கள் மீண்டும் கற்களை எடுத்தனர். அப்போனா முதல் முறை அல்ல அது. அவங்க மீண்டும்னா ஏற்கனவே அவன் கல் எடுத்திருக்கிறான் இயேசுவின் மீது கல் எறிய. அப்போ கல்லெறிந்து கொள்வதற்கு அவர்கள் வைத்திருந்த அளவுகோல் திருச்சட்டம் சொல்லுகிறது, கடவுள் கடவுளாக இருக்கிறார், மனிதன் கடவுளாக தன்னை யாரும் உயர்த்தி கொள்ள முடியாது. அப்போ அவ இயேசு உயர்த்தி கொள்கிறார் என்பதுதான் குற்றச்சாட்டு. அப்போது இயேசு சாமி கேட்குறாரு, எச்செயலுக்காக என் மீது நீங்கள் கல்லெறிய பார்க்கிறீர்கள்? அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, பழிபாவத்தை எல்லாம் எடுத்து அவர் மீது வைக்கிறாங்க. நற்செயல்களுக்காக அல்ல, இறைவனை பழித்துரைத்ததற்காகவே உன்மேல் கல்லெறிகிறோம். மனிதனாகிய நீ உன்னையே கடவுளாக்கி கொள்கிறாய். இப்போ இந்த மனநிலையில தான் இப்போ நம்ம ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்குறோம். இயேசு தன்னை கடவுளுடைய மகனாக அறிக்கை செய்தார், அதை உணர்ந்தார். இன்றைக்கு யூதர்களுடைய சட்டம், எவன் ஒருவன் தன்னை கடவுளு கடவுளாக்கி கொள்ளுகிறானோ அவன் கல்லால் எறிந்து கொள்ள கொல்லப்பட வேண்டும். இப்போ இந்த சிந்தனையில் தான் நமக்கு ஒரு மாற்றம் இருக்கிறது, ஒரு ஒரு வேறுபாடு தெரிகிறது. இயேசு தன்னை கடவுளுடைய மகனாக உணர்ந்ததுனால தான் தந்தை எதையெல்லாம் செய்ய நினைத்தாரோ அதை செய்ய முற்பட்டார்.
இந்த பூவுலகத்தில் கூட யாரெல்லாம் கடவுளுடைய அந்த மகனாக மகளாக தன்னை அவர்கள் நினைத்து செயல்பட விரும்புகிறார்களோ அவர்கள்தான் நன்மை செய்ய முடியும். யூதர்கள் கடவுளை வேறெங்கேயோ வைத்துவிட்டு சட்டங்களை தங்களுடைய கண்முன் வைத்து தங்களுக்கு சாதகமான சட்டங்களை மட்டும் எடுத்து பயன்படுத்தி அதை மற்றவர்களுக்கு வாழ்வு தராத அல்லது வாழ்வை அளிக்கக்கூடிய சட்டங்களாக உருமாற்றி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ஸோ இந்த சூழலை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ஆண்டவருடைய வார்த்தை அவர் எப்படியெல்லாம் அவர்களை அவர்களோடு உரையாடுகிறார். அவர் என்ன சொல்கிறார் பாருங்க. தந்தையால் அர்ப்பணிக்கப்பட்டு அவரால் உலகுக்கு அனுப்பப்பட்ட நான் இறைமகன் என்று சொல்லிக் கொண்டதற்காக இறைவனை பழித்துரைக்கிறாய் என நீங்கள் எப்படி சொல்லலாம்? இன்றைக்கி நிறைய பேர் கடவுள் வந்து ம மகனாகி இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய நிறைய பேருடைய யூடியூபெல்லாம் வெளியில் வந்துக்கிட்டு இருக்குது. அது சம்மந்தமே இல்லாதவங்க ஏதோ ஒன்றை சொல்லுகிறாங்க. அதில் இதுவும் ஒரு கருத்தியலாக அங்கங்கே வெளிப்படுகிறது. ஒருவர் எனக்கு ஒரு மதத்தை சார்ந்தவர், அவர் ஒரு செய்தி கொடுக்கிறார். அதில் வந்து கடவுள் இயேசு சுவாமி எங்கேயாவது தன்னை கடவுள் என்று வைத்து கொண்டாரா, கடவுள் என்று வெளிப்படுத்தினாரா என்றெல்லாம் சொல்லி அவர்கள் வாதத்தை வைக்கிறாருங்க. அப்புறம் அவங்களுக்கு சாதகமான ரெண்டு மூணு பைபிளில் கொட்டேஷனை வச்சு அதெல்லாம் இல்லை என்று சொல்லுகிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான வார்த்தைகளுக்கு அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிறது தெரியல. அவங்க எல்லாத்தையும் அமைப்பாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, தங்களுடைய வாதத்தை வைத்து யூடியூப்பில் எடுத்து போடுறாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது பாருங்கள், இது கேட்டுட்டு ஏமாந்து போகிற நம்மளுடைய ஆ மந்தையை விட்டு விலகி போகிற பிள்ளைகளுக்காக நம்ம பேசுகிறோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, யோவான் நற்செய்தியிலேருந்து தான் இன்றைக்கி நம்ம வாசிக்கிறோம். தந்தையால் அர்ப்பணிக்கப்பட்டு அவரால் உலகுக்கு அனுப்பப்பட்ட நான் என்னை இறை மகன் என்று சொல்லிக் கொண்டதற்காக இறைவனை பழித்துரைக்கிறாய் என நீங்கள் எப்படி சொல்லலாம்? அப்போ இறைமகன் நான் என்பதை அவர் ஆணித்தரமாக அவர் உறுதியாக பேசுவதை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த காயங்கள் இன்றைக்கி நம்ம இயேசுவினுடைய நிலைப்பாட்டை பற்றியோ அல்லது இயேசு இறைமகனா இல்லையாங்கிறத பற்றியோ நம்ம சிந்திக்க வரல. நான் உங்களை வேறு ஒரு தளத்திற்கு அழைத்து செல்ல விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, இயேசுவை பழித்துரைக்கிற ஒரு மனிதர்களை நம்ம பார்க்குறோம். இயேசு செய்த அனைத்தையும் நன்மைத்தனங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தவர்கள் இயேசுவை பழித்துரைக்கிறார்கள். இன்னைக்கு முதல் வாசகத்துக்குள்ளே நீங்கள் போய் பாருங்கள். எரேமியா அவர் ஒரு இறைவாக்கினர். அவர் சொல்கிறாரு, பழி சுமத்துங்கள் வாருங்கள், பழி சுமத்துங்கள், அவன் மேல் பழி சுமத்துவோம் என்கிறார்கள். என் நண்பர்கள் கூட என் வீழ்ச்சிக்காக காத்திருக்கிறார்கள். அப்போ பழி சுமத்துவது என்பது மக்களுடைய ஒரு பொதுமையான ஒரு பண்பு நலனாக மாறு மாறி மாறிப்போனது. அது பண்பு நலன் அல்ல, அது கெட்ட பண்பு தான்.
பாருங்க, ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரரை போல என்னோடு இருக்கிறார், எனவே என்னை துன்புறுத்துவோர் இடறி விழுவர். அவருடைய நம்பிக்கை எங்கே வைக்கிறார்னா கடவுள் மீது வைக்கிறார். இன்றைக்கி அந்த கருத்தியல் நம்ம அந்த பாயிண்ட் அப்படியே இருக்கட்டும். இப்போ நாம் காயப்படுறோம். இப்போ இயேசு சாமியை இப்படி பேசும்போது இயேசு சாமிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்காது. இயேசு ஆண்டவர் காயப்பட்டிருக்கிறார். எரேமியா இப்படி மற்றவர்கள் பழி சுமத்திய பொழுது காயப்பட்டார். இன்னைக்கு காயப்படுத்துகிறவர்கள் ஒரு புறம், காயப்படுகிறவர்கள் இன்னொரு புறம். இப்போ நம்ம எப்போவுமே என்ன செய்வோம்னா, மற்றவங்க நம்மளை காயப்படுத்துகிறாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். அது ஒரு புறம், நம்ம மற்றவங்களால் காயப்படலாம். நான் எத்தனை பேரை காயப்படுத்துகிறேன் என்பதையும் நாம் இந்த நேரத்திலே சிந்திக்க வேண்டும். நானும் ஏதோ ஒரு தளத்திலே நின்று கொண்டு நானும் நாலு பேரை காயப்படுத்தி கொண்டு இருக்கிறேன். என் வார்த்தையால், என் சொல்லால், என் செயலால், என்னுடைய பார்வையால், பாருங்கள், என்னுடைய முடிவுகளால். இன்றைக்கி இந்த உறவினால் ஏற்படக்கூடிய காயங்கள் ஏராளம் ஏராளமாக இருக்கிறது. உலக அமைதியை பற்றி இன்றைக்கி நிறைய பேசிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாரும் பேசுகிறாங்க, உலக அளவில் எல்லாருமே உலக அமைதி உலக அமைதின்னு பேசுகிறாங்க. ஆனால் உலக அமைதிக்கான ஒரு அடிப்படை விஷயமானது எங்கே உருவாகிறது, எங்கே எடுத்து செல்லப்பட வேண்டும்? குடும்பங்களில். அந்த குடும்பங்கள் ஒரு அமைதியின் தலங்களாக அமையாது போனால் அவர்கள் சமூகத்திலே ஒரு தலைவராக பிரதிபலிக்கிற போது அவர்களுடைய வாழ்விலே அமைதி இல்லாத போது அவர்கள் இந்த சமூகத்திற்கு அமைதியை கொடுக்க முடியாத வேதனைக்குரியவர்களாக மாறி போகிறாங்க. அன்புக்குரியவர்களே, நம் குடும்பங்களில் அமைதியை சமாதானத்தை ஏற்படுத்த நம் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டிருக்கிறோம். அதற்கு ஒரு வழி என்ன செய்யலாம் அப்படின்னா, நம் குழந்தைகளிடையே தோன்றும் பிணக்குகள், சண்டை சச்சரவுகள் தக்க முறையில் கையாளப்பட்டு அமைதியுடன் வாழச் செய்வதற்கான ஒரு வழிமுறைகள் உருவாக்கப்படுகிற போது என்ன செய்யலான்னா இந்த சூழல் ஒன்று அமையும். அதற்கான பயிற்சிகளை நம்ம என்ன செய்யணும், குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும். நாமும் அந்த பயிற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கி இந்த பிரச்சனைகள் உறவின் வழியாக ஏற்படக்கூடிய மனித உறவின் காயங்கள் என்று நம்ம வைக்கக்கூடிய சிலவற்றை நம்ம பார்க்கிற பொழுது, ஒரு மனிதன் ஒன்று ஆணாய் பெண்ணாய் சமூகத்திலே நிறைய சந்திக்கிறாங்க. பெண்களுடைய பெண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கிறது. ஒரு பெற்றோர்களாக இருந்து அவர்கள் சந்திக்கிற காரியம் ஏராளமாக இருக்கிறது. பெண்களாக பிறந்தவர்கள் பெண்களாய் பிறந்ததினாலே சந்திக்கிற வேதனை, ஒரு தாய் தந்தையாக இருந்து குழந்தையை வளர்க்க முடியாத ஒரு வேதனையிலே அவங்க கடந்து போகிற காயங்கள், வேதனைகள். அடுத்ததாக பார்க்குறோம் உடல் தோற்ற பிரச்சனைகள். சிலருக்கு பார்த்திங்கன்னா உடலுடைய அமைப்பு, அவங்களுடைய முகம், அவங்களுடைய சிரிப்பு, அவங்களுடைய உடல் வாகு, இதெல்லாம் வந்து பலருக்கு ஒரு ஒரு கேலியாக மாறிடுச்சுனாக்க அவங்க அதை குறித்து காயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அடுத்ததாக பார்க்குறோம் மன அழுத்தங்கள். மன அழுத்தங்கள், டிப்ரெஷன் என்று சொல்லுவோம். சூழல் காரணமாக அல்லது நம்மளுடைய பிரச்சனைகள் காரணமாக மன அழுத்தங்கள் ஏற்படுகிறது. இந்த மன அழுத்தங்கள் ஒரு பிரச்சனை.
அன்சைட்டி என்று சொல்லுகிற ஒரு கவலை நிறைந்த வேதனை. இதை எப்படி செய்ய போகிறனோ, என் பிள்ளைகள் எப்படி படிக்க வைக்க போகிறனோ, இதையே ஒருத்தர் ஆழமாக அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா எந்த முயற்சியும் செய்யாமல் அவங்களுக்கு வரப்போகிறது அன்சைட்டி, வேதனை. அடுத்ததாக பார்க்குறோம், வீட்டுக்குள்ளேயே வன்முறை நிகழக்கூடிய டொமஸ்டிக் வயலன்ஸ் என்று சொல்லுவாங்க. கணவன் மனைவியை தாக்குவது, சில இடத்துல மனைவி கணவனை தாக்குவது, ஒரு சில இடத்துல தாய் தந்தையாக இருக்கிறவங்க பிள்ளைகளை வலுக்கட்டாயம் அவர்களை அடித்து துன்புறுத்துவது, பலவந்தப்படுத்துவது. பாருங்கள், இப்படிப்பட்ட இதெல்லாம் டொமஸ்டிக் வயலன்ஸ். செக்ஷுவல் அசால்ட்டுன்னு சொல்லுவாங்க, பாலியல் வன்முறைகள், பாலியல் துன்புறுத்தல்கள். இதெல்லாம் வந்து பெண்ணாக பிறந்ததுனாலே சில நேரத்தில் ஆண்களுக்கும் கூட குழந்தைகளுக்கு சிறப்பாக இதெல்லாம் வரும். இதனால் ஏற்படக்கூடிய காயங்கள் பாருங்கள். இன்றைக்கி உற இந்த உறவினாலே, நம்மளை சுற்றி இருக்கிற உறவுகளால் நமக்கு ஏற்படக்கூடிய காயத்தினுடைய வகைகளை நம்ம வந்து வகைப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். எத்தனை சொல்லிட்டேன் பார்த்தீங்களா? உணவு சார்ந்த பிரச்சனைகள், அதாவது நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம், நம்ம வீட்டில் நமக்கு உணவு ஏற்றுக்கொள்ள தக்க உணவை உண்பது. இன்றைக்கி இந்த சமூகம் வந்து எதை எதை உணவையோ எங்கெங்கேயோ இழுந்து இருந்து இழுத்து கொண்டு அந்த உணவின் வழியாக ஒரு வேதனையை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி உணவு என்பது கடவுள் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு இடத்திற்குமான சூழலுக்குமான உணவை கொடுத்திருக்கிறார். இப்போ இந்த உலகம் வந்து ஒரு ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியாக மாறிட்டதுனால அது எல்லாமே என்ன செய்யுது, உணவுகளை பரிமாறிக்கொள்கிறது. அப்போது தாறுமாறான உணவு முறைகள், நம்ம சாப்பிடக்கூடாத உணவு, அவர்கள் சாப்பிட வேண்டிய உணவு, நம்மளுடைய சூழலுக்கு ஏற்றுக்கொள்ளாத உணவு இங்கே வழங்கப்படுகிறது. புதுமையை நோக்கி போகிற பிள்ளைகள் அந்த உணவை எடுத்துக்கொள்வதனாலே ஏற்படக்கூடிய வேதனைகள். அடுத்ததாக பார்க்கிறோம் தோல்வி, தோல்வியினாலே வரக்கூடிய வருத்தங்கள், உறவு முறையினுடைய கஷ்டங்கள், நம்முடைய உறவுகள் எல்லாம் துன்பப்படுகிற போது அதனால் ஏற்படுகிற கஷ்டங்கள், தாழ்வு மனப்பான்மைகள், இப்படியாக ஒரு பெரிய ஒரு அட்டவணையை நம்ம போட்டு கொண்டு இருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மனித உறவின் வழியாக நமக்கு ஏற்படக்கூடிய, அதுதான் நான் சொன்னேன், நம்மால் பிறருக்கு ஏற்படக்கூடிய காயங்களையும் இதில் வைக்கலாம், பிறரால் நமக்கு ஏற்படக்கூடிய காயங்களையும் இதில் வைக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் தான் நாம் ஆண்டவருடைய காயத்தையும் முன்வைத்து நம்ம இதெல்லாம் வந்து படித்து பார்க்குறோம். இப்போ இயேசு சுவாமி தன்னுடைய வழியை பார்த்து போயிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு ஏற்பட்ட காயங்களுடைய தன்மை மற்றவர்கள் வழிவிக்க வந்து அவர்கள் வழியில் செல்லாமல், அவ அவர்கள் வழியே அவர்கள் செல்லாமல் அவர்கள் இயேசுவின் வழியில் வந்து இயேசுவை துன்புறுத்துகிற, ஏன்னா அவர்களுடைய தலைமை பண்பானது கேள்விக்குட்படுத்தப்படுகிறது. இயேசு கடவுளுடைய மகன் என்று சொல்லிவிட்டார் என்று சொன்னால் அதுக்கு மேலே யாரும் போக முடியாது. அப்போ இயேசுவை அவர்கள் என்ன செய்கிறாங்க, தங்களுடைய அந்த தலைமை அதிகாரத்தை உரிமை கொண்டாடுகிற இந்த இயேசுவை அவர்கள் என்ன செய்கிறாங்க? சிதைத்து கட்ட விரும்புகிறார்கள், அவரை புறம்பே தள்ள விரும்புகிறார்கள். ஆண்டவருடைய பிரசன்னத்திலே ஆண்டவருடைய இறைமகனாக இருக்கிறவருக்கே இப்பேற்பட்ட பிரச்சனைகள் எழுந்து கொண்டு இருப்பதை நம்ம பார்க்குறோம். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க? அந்த பழித்துரைப்பது பழித்துரைப்பது என்பது அதனுடைய அங்கமாக அதில் அடங்கி கிடக்கிறார். இன்றைக்கி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் என்ன நடக்கிறதுனா அந்த பழித்துரைத்தல் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே தான் இந்த வேளையில் நம்ம ஆண்டவருடைய அந்த பயிற்சியை ஏற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிற போது தான் நம்ம என்ன செய்ய முடியும்? காரியங்களை சரியான விதத்தில் சரியான ஒரு சூழலில் புரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா நமக்கு நம்ம பார்வைக்கு எல்லாமே தப்பாக தெரியும். சீராக்கின் சீராக் புத்தகத்திலே பதினெட்டு பதினாலு சொல்கிறது, தாம் அளிக்கும் நட்பயிற்சியை ஏற்றுக்கொள்வோர் மீதும் தாம் தீர்ப்புகளை ஆர்வத்துடன் தேடுவோர் மீதும் அவர் இரக்கம் காட்டுகிறார். இதை தான் வந்து முதல் வாசகத்தில் எரேமியா இறைவாக்கினர் செய்கிறாரு. எல்லாம் எதிராக இருக்கிறது, ஆனால் நான் ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். அதான் சொல்கிறார், ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரரை போல என்னோடு இருக்கிறார். என்னை துன்புறுத்துவோர் இடறி விழுவர், அவர்கள் வெற்றி கொள்ள மாட்டார்கள். அவர்கள் விவேகத்தோடு செயல்படவில்லை, அவர்களின் அவமானம் என்றும் நிலைத்திருக்கும், அது மறைக்கப்படாது. படைகளின் ஆண்டவரே, நேர்மையாளரை சோதித்தறிபவரும் உள்ளுணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் அறிபவரும் நீரே. நீரே என் எதிரிகளை பழி பழிவாங்குவதை நான் காண வேண்டும். அவர் எங்கே கொண்டு போய் அதனுடைய அந்த நீதி தீர்ப்பு கொடுக்கிற அல்லது பழி பாவத்தை செய்கிற அந்த பழி வாங்குகிற நிலையை தன் கையில் எடுக்காமல் எரேமியா இறைவாக்கினர் எங்கே கொண்டு வைக்கிறார்னா கடவுள்கிட்ட வைக்கிறார். கடவுளை நம்பிய ஒரு அடையாளமாக அவர் இருப்பதை பார்க்கிறோம். இந்த காரியத்தை தான் நம்ம உணர்ந்து பார்க்கவும், நமக்கிட்ட இருக்கிற காயங்களை மூடி வைக்க முடியாது என்பதை முதல்ல உணரணும். நம்ம ஒரு சில குடும்பங்களில் பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு எங்கே விடை இருக்கிறது, எங்கே பிரச்சனை இருக்கிறதுங்கிறதே தெரியாதபடி அவங்க என்ன செய்வாங்க, அந்த பிரச்சனைகளையே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சில வீடுகளில் ஒரு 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 நபரை கூட்டிக் கொண்டு வந்தாங்க. அந்த நபர் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஏதோ இந்த என்னுடைய குடும்பத்தை சார்ந்த இந்த நபர் ரொம்ப நல்லவர், அவர்கிட்ட பிரச்சனை இல்லை, அந்த பக்கம்தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் அந்த பிரச்சனையை உற்று நோக்கிய போது அவர்கள் யாரை நம்பிக்கொண்டிருந்தார்களோ அவரிடத்திலே தான் பிரச்சனை இருந்ததை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். இன்றைக்கி சில குடும்ப பிரச்சனைகளுக்கும் அப்படித்தான். நாம் எந்த நபரை நம்பி கொண்டு இருக்கிறோமோ, எந்த நபரை நம்ம அன்பு செய்கிறோமோ, நாம் நினைத்து கொண்டு இருக்கிறோம் அந்த நபரிடத்தில் ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த பிரச்சனை எங்களை சார்ந்தது இல்லை, இது அவர்களை சார்ந்தது அப்படின்னு நம்ம மற்றவரை குற்றப்படுத்துகிறோம். ஆனால் பிரச்சனை அங்கே இல்லை, பிரச்சனை இங்கே இருக்குது.
இதைத்தான் நம்ம உணர மறுக்கிற போது பாருங்கள், அந்த காயங்களை மூடி வைக்கிற போது அது மீண்டும் மீண்டும் பிரச்சனையாக வெடித்து அந்த செய்ய வேண்டிய செய்ய விரும்புகிற அந்த நன்மையான காரியத்தை செய்ய முடியாதபடி நம்மை சிதைத்து விடுகிறார். எசாயா ஒன்று ஆறில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரை உங்கள் உடலிலே நலமே இல்லை, ஆனால் காயங்கள், கன்றி போன வடுக்கள், சீழ்வடியும் புண்களே நிறைந்துள்ளன. அங்கே சீழ் பிதுக்கப்படவில்லை, கட்டு போடப்படவில்லை, எண்ணெய் பூசி புண் ஆற்றப்படவும் இல்லை. இப்போ எங்ககிட்ட வரக்கூடிய சில குடும்பங்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம், எங்கே தவறு இருக்குதுன்னு காட்டுவோம். பல பேர் என்னிடத்திலே அப்படியாக கோபப்பட்டு சென்றிருக்கிறாங்க. சிலர் என்னோடு அதுக்கப்புறம் பேசுவது கூட கிடையாது. அவர்கள் காயப்பட்டு விட்டார்களாம், அதனால் நம்மளை என்ன செஞ்சிருவாங்க, ஒதுக்கிடுவாங்க. இப்போ இங்கே என்ன பிரச்சனை, நீங்கள் உங்களுக்கு உள்ளக்க சீல் வச்சிருக்கு, உங்களுடைய இதயத்தில் புண் இருக்குது, உங்களுடைய காரியம் உங்களை சார்ந்து தான் தவறி போய் கிடக்கிறது என்பதை நான் தெரியப்படுத்துகிற போது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். இதோ இந்த இடத்துல நமக்கு சொல்லுகிறவர் எப்படிப்பட்டவராயிருக்கிறார் என்பதை அறிய மறுக்கிற ஒரு வேதனையை பார்க்கிறோம். இப்போ இங்கே கூட நம்ம நற்செய்தியில் கூட இயேசு சுவாமி யார் என்பதை அவர்கள் அறிய மறுத்ததுனாலே வந்த விளைவு. அப்போ நாம் இன்னைக்கு பரிசேயர்களும் சதுசேயர்களும் அப்படித்தான் என்ன செய்தார்கள், தங்களுடைய நிலையை புரிந்து கொள்ள முடியாத ஒரு அறிவிலிகளாக இருந்ததினாலே அவர்கள் ஆண்டவருடைய கடினமான ஒரு உள்ளத்தை வார்த்தைகளையும் அவர்கள் கேட்க நேரிட்டது. என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்ம பல விதத்திலே நம்ம என்ன செய்கிறோம், அந்த மாற்று கருத்துக்களோடு ஓடிக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டும், மாற்று கருத்துக்கள் சரியானது தான், தவறானது என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஒருவருக்கு ஒரு கருத்து இருக்கலாம், எனக்கு ஒரு கருத்து இருக்கலாம். என் கருத்து அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. என் கருத்து வித்தியாசமானது, அவருடைய கருத்து வித்தியாசமானது. ஆனால் என் கருத்து சரி என்று நான் சொல்லுகிற போது அவருடைய கருத்தை தவறு என்று சொல்ல எனக்கு அதிகாரம் கிடையாது. அதே போல் அவரும் அவருடைய கருத்தை வலியுறுத்தலாம், ஆனால் அதை என்னுடைய கருத்து தவறு என்று அவர் சொல்லுவதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே தான் அந்த மாற்று கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையிலே இருக்கிற போதுதான் ஒருவரிடமிருந்து தீமை வெளி வெளியே வருகிறது, தீமை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். இதைத்தான் இன்றைய நாளில் நம்ம ஒரு ஆழமான உளவியல் ரீதியான பிரச்சனையாக நாம் ஆண்டவர் சந்தித்த அந்த பழித்துரைக்கிற நிலையை நம்முடைய வாழ்வியலோடு ஒப்பிட்டு பார்க்கிறோம். அப்போ நாம் என்ன செய்யணும்? இதோ ஒரு காரியத்தை நாம் மேற்கொள்ளுகிற பொழுது, அதை சந்திக்கிற பொழுது அந்த காரியத்தினுடைய உள் அமைப்புகள், உட்கட்டமை கட்டமைப்புகளை எல்லாம் நம்ம என்ன செய்யணும், அலசி ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகு நாம் எடுத்து செல்லக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான முடிவாக அமையும். ஆண்டவரால் மட்டுமே நிறைவான ஆசிரை கொடுக்க முடியும் என்பதை முதலில் நம்ம நம்பணும். சீராக்கி ஞான நூல் இருபத்தி ஒன்று மூன்று சொல்லுகிறது, நெறிக்கேடுகள் எல்லாமே இருமுனை கூர்வாள் போன்றவை, அதன் காயங்கள் ஆறமாட்டா.
அதாவது நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு பதில் வினை உண்டு. நாம் நினச்சிக்கிட்டு இருப்போம், இது யாருக்குமே தெரியாது, நான் இந்த காரியத்தை செய்கிறேன், இந்த காரியத்துக்கு பின்னாடி எனக்கு இருக்கிறது ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒரு ஒரு அகந்தை, ஒரு பேராசை, அல்லது அடுத்தவரை அவமானப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம். இன்னைக்கு பரிசேயர்கள் இயேசுவை அவர்கள் எதிர்கொள்ளார்கள், இயேசுவை அவர்கள் தாக்குகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு பின்புலமாய் அவர்கள் உள்ளத்தில் இருந்தது ஒரு தவறான நெறிக்கேடான எண்ணங்கள். அதனால தான் இயேசு அவர்களை சாடுகிறார். நெறிக்கேடுகள் எல்லாமே இருமுனை கூறுவாள், அது அவர்களை பாதிக்கப் போகக்கூடியதாக இருக்கிறது, அவர்களை அது வேறு விதமான பாவத்திற்குள்ளே இழுத்துச் செல்லக்கூடியதாக இருக்கிறது என்பதை இயேசு உணர்ந்து அவர்கள் உணரும்படியாக, அவர்களை உணர வைப்பதற்காக இயேசு இந்த முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைகள் எல்லாம் நமக்கு ஒளியூட்டி கொண்டிருக்கிறது. திருப்பாடல் நூற்றி மூன்று மூன்று சொல்கிறது, உன் குற்றங்களை எல்லாம் அவர் மன்னிக்கிறார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார். அதனால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, எரேமியா மூன்று இருபத்தி ரெண்டின் படியாக, என்னை விட்டு விலகிய மக்களை திரும்பி வாருங்கள், உங்கள் நம்பிக்கையின்மையிலிருந்து உங்களை குணமாக்குவேன், இதோ நாங்கள் உம்மிடம் வருகிறோம், நீரே எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்று உரைத்து அவரை நோக்கி ஓடி வர ஆண்டவர் அழைக்கிறார். என் அன்பு இறைமக்களே, நாம் இந்த நாளிலே காயத்தை ஏற்றுக்கொண்டிருந்தாலும், பிறரால் காயப்படுத்தப்பட்டிருந்தாலும், நாம் பிறருக்கு காயத்தை உண்டாக்கி இருந்தாலும் சிந்தித்து பார்ப்போம். நீங்கள் எந்த தளத்தில் இருக்கிறீங்க? ஏ இந்த பரிசேயருடைய தளத்தில் இருக்கிறீர்களா? நன்மைத்தனத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறீர்களா? அல்லது நீங்கள் நன்மையை கொடுத்து பிறர் உங்களை காயப்படுத்தினார்களா? எல்லாவற்றிற்கும் யார் மருந்தாய் இருக்கப் போகிறார் என்று சொன்னால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இதோ ஆண்டவரிடத்தில் ஓடி வாருங்கள். இந்த தவ நாட்கள் நம்மையும் குணப்படுத்தி நாம் காயப்படுத்தியவர்களையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல காலம். அதனால தான் நீ ஆலயத்திற்கு காணிக்கை கொண்டு வருகிற பொழுது உன் சகோதரனுக்கு உன் மீது வருத்தம் இருப்பதாக நீ உணர்ந்தால், உனக்கல்ல, உன் சகோதரன் உன்னை காயப்படுத்திட்டு ஒதுங்கி இருக்கிறான் என்று நீ உணர்ந்தினால் நீ போய் அவனோடு சமரசம் செய்து கொள். என் அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகள் இதை உணர்ந்து கொண்டிருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் மனித உறவின் காயங்களால் உங்களை இழந்து விடாதபடி, மனித உறவு என்பது காயங்கள் நிறைந்தது, அதை மீண்டும் மீண்டுமாக அசை போட்டு நானும் உன்னை காயப்படுத்துவேன் என்ற வழியை அல்ல, மாறாக பகைவரையும் மன்னிக்கிற ஒரு பண்பாளராக நீ மாற வேண்டும் என்கிற இயேசுவினுடைய வழித்தடத்தை பின்பற்றிய பிள்ளைகளாக நாம் கடந்து செல்வோம். கண்டிப்பாக ஆண்டவருடைய வார்த்தை, அவருடைய காயங்களால் நம்மை குணப்படுத்துவார் என்கிற வார்த்தை யாருக்கு உண்மையான வார்த்தையாய் மாறும்? ஆண்டவருடைய பிள்ளைகள் எரேமியா இறைவாக்கினர் என்று சொல்வதைப் போல, ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரரை போல் என்னோடு இருக்கிறார், அவர் எனக்காய் போரிடுவார், அவர் என் எதிரிகளை அவர் பார்த்து கொள்வார் என்று நம்முடைய பழி வாங்கக்கூடிய எண்ணத்தை நான் செயல்படுத்தாமல் என்னை மறைத்து என் தெய்வத்திடத்திலே அந்த பொறுப்பை நான் ஒப்படைக்கிற போது நான் இவரை கொல்ல வேண்டுமா அல்லது இவரை விட்டுவிட வேண்டுமா என்கிற தீர்ப்பை நான் கொடுக்க முடியாத அந்த வேதனை நிறைந்த நேரத்திலே, அந்த முடிவை எடுக்க முடியாத ஒரு குழப்பமான சூழலிலே, என் ஆண்டவரிடத்திலே நான் அதை விட்டுவிடுகிறேன் என்று நீ ஆண்டவரிடத்திலே உன் தஞ்சத்தை வைக்கிற பொழுது, அந்த முடிவை வைக்கிற பொழுது அவர் உன் சார்பாய் இருந்து செயல்படுவார். இதோ இந்த அபிஷேகம் எந்த பலியில் உங்களுக்கு நிறைவாய் கிடைக்க இணைந்து மன்றாடுவோம். ஆமென்.